அனைவருக்கும் விடுதலை 90ஆம் ஆண்டு பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். விடுதலை 90ஆம் ஆண்டு தொடக்க விழா நிகழ்விற்கு தலைமையேற்று இறுதியாக நிறைவுரை வழங்க இருக்கக்கூடிய தமிழர் தலைவர், 62 ஆண்டுகாலம் ஒரு பத்திரிகைக்கு ஆசிரியராக இருந்தார் என்கின்ற புதிய வரலாறை படைத்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் ஆசிரியர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு விடுதலை களஞ்சியம் தொகுப்பு 2, 3 ஆகிய இரு களஞ்சியங்களையும் வெளியிட இருக்கக்கூடிய திராவிட இயக்க ஆய்வாளர், திராவிட இயக்கத்தினுடைய ஒரு கருவூலம் என்று மதிக்கத்தக்க அருமை தோழர் மானமிகு திருநாவுக்கரசு அவர்களே, பாரம்பரியமான சுயமரியாதை குடும்பத்தைச் சேர்ந்தவர். ஒரு 70-80 ஆண்டுகளுக்கு முன்னாலே சமதர்ம இல்லம் என்று ஒரு வீட்டிற்கு பெயர் சூட்டப்பட்டது என்று சொன்னால் அது நம்முடைய பேராசிரியர் சுபி அவருடைய தந்தையாருடைய குடும்பம். அவர்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பிக்கக்கூடிய மாநிலம் தழுவிய அளவில் வந்து கொண்டிருக்கக்கூடிய கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, முன்னணி வீரர்களே, இணைப்புரை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர் கழக துணை பொதுச் செயலாளர் பிரின்ஸ் NRS Periyar அவர்களே, வரவேற்புரை வழங்கிய கழகத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் தோழர் குணசேகரன் அவர்களே, நன்றி கூற இருக்கக்கூடிய மாநில ஒருங்கிணைப்பாளர் தோழர் ஜெயக்குமார் அவர்களே, கழகத்தினுடைய மாநில பொறுப்பாளர்களே, அருமை சகோதரிகளே, அனைவருக்கும் எனது அன்பான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எத்தனையோ நிகழ்ச்சிகளை இந்த மேடை சந்தித்திருக்கிறது என்றாலும் இந்த நாள் நம்முடைய இயக்கத்தினுடைய வாழ்நாளில் மட்டுமல்ல, நம்முடைய இனத்தினுடைய வாழ்நாளிலே மிக முக்கியமான ஒரு பொன்னாள் என்று சொன்னால் அது மிகையாகாது என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு பகுத்தறிவு நாளேடு, ஒரு நாத்திக நாளேடு, 90 ஆண்டுகள் நடைபெறுகிறது என்றால் உலகத்திலேயே விடுதலை ஏடு மட்டும்தான் என்பதிலே நாம் நிச்சயமாக பெருமை கொள்ளலாம். இதிலே முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது, 1935இல் தொடங்கப்பட்ட விடுதலை ஏடு 1962ஆம் ஆண்டில் ஒரு நெருக்கடியை சந்தித்தது. விடுதலைக்கு யார் ஆசிரியர் என்பதுதான் அந்த நெருக்கடி காலம், அந்த நெருக்கடி. அப்பொழுது 29 வயது நிறைந்த நம்முடைய தலைவர் ஆசிரியர் கடலூரிலே சிறப்பான வழக்கறிஞராக ஒளிவிட்ட காலம். தந்தை பெரியாருடைய கட்டளை ஏற்று தனது 29ஆம் வயதில் விடுதலையுடைய ஆசிரியர் பொறுப்பை ஏற்றார். இந்த விடுதலை ஏடு 62 என்று சொல்கின்ற பொழுது 27 ஆண்டுகளிலேயே நாளேடு என்ற நிலை இல்லாமல் போயிருக்கும். 27 ஆண்டுகளோடு நாளேடு என்ற நிலை மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு 90 ஆண்டு விடுதலை நடக்குதுன்னு சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய தலைவர் ஆசிரியர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அது சிறப்பாக குறிப்பிட வேண்டிய ஒரு நிகழ்ச்சி என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். 2 களஞ்சியங்கள் இங்கே வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதை புரட்டி பார்த்தால் அந்த காலத்து தமிழ் எப்படி இருந்தது, அதற்கு மேலால் தமிழ் வளர்ச்சி எப்படி இருந்தது என்பதை இந்த விடுதலை களஞ்சியத்தை படிக்கும் பொழுது தெரியும். ஸ்ரீமுகமெல்லாம் இருக்கும், ஜாபிதா என்றால் ஜாபிதா என்றெல்லாம் இருக்கும். ஆனால் அதே விடுதலை நாளேடு 38 இந்திய எதிர்ப்புக்கு பின்னாலே தந்தை பெரியார்களால் உருவாக்கப்பட்ட உணர்ச்சியின் காரணமாக ஒரு புதிய தமிழ் உணர்வு, தமிழ் மானம் உருவாவதற்கு காரணமாக இருந்திருக்கிறது. இன்றைக்கு விழா தலைவர் அவர்களே என்று சொல்கிறோம், ஆனால் அன்றைக்கு அக்ராசனபதி அவர்களே என்பாங்க. இன்றைக்கு சொற்பொழிவு என்று சொல்கிறோம், அன்றைக்கு உபன்யாசம் என்று சொல்வார்கள். இன்றைக்கு நன்றி என்று சொல்லுகின்றோம், அன்றைக்கு வந்தனோபச்சாரம் என்பார்கள். இதெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த விடுதலை ஏட்டிலேயே அந்த மாற்றங்களெல்லாம் பிற்காலத்தில் வந்திருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கின்ற பொழுது இந்த விடுதலை ஏடு, இந்த இயக்கம் இனமானத்தை மட்டுமல்ல மொழி மானத்தையும் காப்பாற்றியிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் குறிப்பிட்டு காட்ட விரும்புகின்றோம்.
விடுதலையில் வருகின்ற ஒவ்வொரு செய்தியும் அது ஒரு பெட்டி செய்தியாக இருந்தாலும் சரி, அது அலட்சியப்படுத்தப்படக்கூடிய ஒன்றாக நிச்சயம் இருக்காது. இது உண்மையா என்று ஒரு பெட்டி செய்தி வரும், அது அரசாங்கத்தினுடைய கதவை தட்டும். எத்தனை நிகழ்ச்சிகளை சொல்ல முடியும். ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்கின்றேன், நேரத்தின் நெருக்கடி கருதி. வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள் ஒன்றிய அமைச்சராக இருந்தார். அவர் ஒரு செய்தியை அவரை பின்பற்றக்கூடிய, அவருக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய தோழர் கிள்ளிவளவன் அவர்களுக்கு தெரிவிக்கிறார். இந்த செய்தியை உடனடியாக நமது ஆசிரியர்களிடத்திலே தெரிவிக்க வேண்டும் என்று சொல்கிறார். அவர் காங்கிரஸில் இருக்கிறார். கிள்ளிவளவன் அவர்கள் நம்முடைய தலைவர் ஆசிரியரை சந்திக்கிறார். விழுப்புரத்தை தலைமையிடமாக கொண்ட மாவட்டத்திற்கு காஞ்சி சங்கராச்சாரியார் சந்திரசேகரேந்திர சரஸ்வதியுடைய பெயர் சூட்டப்படுவதாக டெல்லி தலைமை அலுவலகத்திலே ஒரு செய்தி வந்திருக்கிறது. இதை உடனடியாக ஆசிரியரிடத்திலே நீங்கள் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்ல கிள்ளிவளவன் அவர்கள் ஆசிரியர் சொல்கிறார்கள். அப்பொழுது ஆசிரியர்கள் ஒரு பெட்டி செய்தி, இது உண்மையா? விழுப்புரத்தை தலைமையிடமாக கொண்ட மாவட்டத்திற்கு காஞ்சி சங்கராச்சாரியார் பெயர் சூட்டப்படுகிறதா, இது உண்மையா என்பது ஒரு பெட்டி செய்தி, 4 வரி. அப்பொழுது சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. மருதப்பன் அவர்கள் விடுதலுடைய செய்தியாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவரிடத்திலே முதல் நாளே சொல்லிவிட்டேன், இன்றைக்கு ஒரு அறிவிப்பு வருவதாக சொல்கிறார்கள், உடனே தெரிவிக்கணும்னு. ஒரு 10:30 மணிக்கு தோழர் மருதப்பன் அவர்கள் தொலைபேசியிலே ஒரு தகவல் சொன்னார். என்ன செய்தின்னு கேட்டேன். விழுப்புரத்தை தலைமையிடமாக கொண்ட மாவட்டத்திற்கு எஸ்.எஸ். ராமசாமி படையாச்சியார் மாவட்டம் என்று பெயர் சூட்டப்படுகிறது. ஒரு 4 வரி செய்தி தான். இதேபோல் எத்தனையோ செய்தி சொல்லலாம். மாப்போசிக்கு அமைச்சர் பதவி வேண்டும் என்று அவரது தீராத ஆசை. ஐயா அவர்கள் அறிக்கை விடுகிறார்கள், எதிருடைய ஒற்றனை உங்கள் கூடாரத்திலே உழவிடப் போகிறீர்களா? முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் ஆசீர்வாதம் சொன்னாங்க. மாவட்டம் மாறியப்ப அதிமுக முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள்.
ம.பொ.சி அவர்களுக்கு முதலமைச்சர் ஒரு அமைச்சர் பொறுப்பு கொடுக்கணும் அண்ணா அமைச்சரவையில் அப்படின்ற ஒரு செய்தி. ஐயா அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டார். எதிரி ஒற்றனை உங்களுடைய கூடாரத்தில் விடுகின்றீர்களா, குச்சி பூச்சி எடுத்து காதில் விட்ட கதை தான். ம.பொ.சி அமைச்சர் பதவி கிடைக்க நினைக்கிறார். அப்போ ஆனந்தவிகடன் கார்ட்டூன் போட்டிருந்தாங்க. ம.பொ.சி நாற்காலியை தூக்கிட்டு அண்ணா அண்ணான்னு கதவு தட்டுற மாதிரி. அஞ்சல் அலுவலரை பார்த்து ஏதாவது தபால் இருக்கா அப்படின்னு ம.பொ.சி கேட்குற மாதிரிலாம் கார்ட்டூன்லாம் வந்துச்சு. அண்ணாவை சந்திக்க போகிறார் ம.பொ.சி அவர்கள், அமைச்சர் பதவி வேண்டும் என்று. அவர் வேறு ஒன்றும் சொல்லலை. விடுதலையில் வந்த ஐயா அறிக்கை எடுத்து அவர் கையில் கொடுக்குறார். நான் எதையும் மீறுவேன், ஆனால் பெரியாருடைய கட்டளைக்கு முன்னால் நான் என்ன செய்ய முடியும்? வேண்டுமென்றால் தந்தை பெரியாரை நீங்கள் சந்தியுங்க. இதெல்லாம் ஒரு சில துளிகள். விடுதலையுடைய சமுத்து கடலில் எவ்வளவோ செய்திகளை சொல்லலாம். ஒரே ஒரு செய்தி, அதை மட்டும் சொல்லி முடிக்கிற நேரம் கடந்து விட்டது. 1937 நீதி கட்சி தோல்வியை அடைந்து விட்டது. அப்பொழுது தந்தை பெரியார் ஒரு அறிக்கை கொடுக்கிறார் விடுதலையில். கட்சி ஜெயிக்கவில்லையே என்று கவலைப்படாதீர்கள், தோல்வியை நன்மையாக ஆக்க முடியும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஆளுக்கு ஒரு விடுதலை வாங்குங்கள், ஆளுக்கு ஒரு குடியரசு வாங்குங்கள். வேற ஒன்றும் சொல்லல. கட்சி தோல்வி அடைந்து விட்டதே என்று கவலைப்படாதீர்கள். இந்த தோல்வியை வெற்றியாக மாற்ற முடியும். அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொருவரும் ஒரு விடுதலை, ஒரு குடியரசு வாங்குங்கள். ஆகவே ஏடுகள் என்ன செய்யும் என்று யாரும் அலட்சியமாக நினைக்க வேண்டிய அவசியமில்லை. மற்ற ஏட்டை விட விடுதலை எங்கு போய் சேர வேண்டுமோ அங்கே கண்டிப்பாக போய் சேரும் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு 90ஆம் ஆண்டு மகிழ்ச்சியான நாள். இங்கே வரவேற்புரையாற்றிய நம்முடைய கழகத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் குணசேகரன் சொன்னது போல, நம்முடைய ஆசிரியருடைய நூற்றாண்டையும் விடுதலையுடைய நூற்றாண்டையும் நாம் நிச்சயமாக கொண்டாடுவோம். அதே நேரத்திலே நம்முடைய தோழர்கள், பொறுப்பாளர்கள் உழைத்திருக்கின்ற உழைப்பு பறந்து தேனீக்களாக பறந்து திரிந்து இந்த விடுதலை சந்தாக்களை சேர்ப்பதில் எவ்வளவு இடர்பாடு இருந்தாலும் அவற்றையெல்லாம் கடந்து இந்த சந்தாக்களை நம்முடைய தலைவரிடத்திலே ஒப்படைத்ததற்காக உண்மை உள்ளபடியே மனநிகழ்ந்த நன்றியையும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆசிரியர்கள் அறிக்கையிலே குறிப்பிட்டது போல என்னுடைய ஆயுள் நீட்சிக்கு இது ஊக்க மருந்து என்று சொல்கிறார்கள். இது ஒன்று போதும், அதற்கு மேல் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஆகவே வீடுதோறும் விடுதலை செல்ல வேண்டும். பெரியார் திடலிலே விடுதலை பணிமனையை தொடங்கி வைத்த அடிகளார் அவர்கள், தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தையுடன் நான் முடித்துக் கொள்கின்றேன். தமிழன் இல்லம் என்பதற்கு அடையாளம் விடுதலை சொன்னவர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார். குடியரசு இதழை துவக்கி வைத்தவர் கடலூர் ஞானியார் அடிகள். பல பேருக்கு ஆச்சரியமாக இருக்கும். அப்போ ஒரு ஞானியார் அடிகள், இப்போது தவத்திரு அடிகளார். தந்தை பெரியார் ஒருவர் பகுத்தறிவாதியாக இருக்கிறார் என்பதை விட இனநலவாதியாக இருக்கிறாரா என்பதுதான் தந்தை பெரியார் பார்க்கின்ற அணுகுமுறை. ஆகவே விடுதலையை பெரும் பகுத்தறிவாதிகள் தான் படிக்க வேண்டும் என்று அவசியமில்லை. தமிழனாக பிறந்த ஒவ்வொருவனும் படிக்க வேண்டும். தமிழன் இன்றைக்கு தலைநிமிர்ந்து உயர்ந்திருக்கிறான் என்றால் அதற்கு காரணம் விடுதலை என்கின்ற ஏணிப்படியை நாம் மறக்கக்கூடாது. நன்றி மறப்பது என்பது புழு பூச்சிக்கு சமம் என்கின்றார்கள். ஆனால் தமிழர்களை பற்றி தந்தை பெரியார் சொல்வது, நன்றி காட்டுவதும் நயவஞ்சகம் செய்யாமையும் தமிழனுக்கு நஞ்சு. எவ்வளோ அழகாக சொல்கிறார் அவர். நன்றி விசுவாசம் காட்டுவதும் நயவஞ்சகம் செய்யாமையும் தமிழனுக்கு நஞ்சு. இருந்தாலும் இந்த தமிழர்களுக்காகத்தான் அவர் நன்றி காட்டினாலும் காட்டாவிட்டாலும் விடுதலை தன்னுடைய கடமையை தொடர்ந்து செய்யும். நாமும் விடுதலையோடு பயணிப்போம். நன்றி, வணக்கம்.